Welcome to Kamala's fantasy. இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வைகுண்ட ஏகாதசி
டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு
எந்த நாள் மற்றும் தேதி, எந்த நேரத்தில் விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும், எந்த நாளன்று இரவு முழுவதும் விழிக்க வேண்டும் மற்றும் எந்த நேரத்தில் விரதத்தை முடிக்க வேண்டும், அந்த நாளன்று என்ன பாராயணம் செய்ய வேண்டும், விரதம் இருப்பதனால் நமக்கென்ன பலன்கள் மற்றும் யாரெல்லாம் விரதம் மேற்கொள்ளலாம் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர ஆல் என்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வைகுண்ட ஏகாதசி எந்த நாளில் நம்ம அனுஷ்டிக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா,
டிசம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி பதினைந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசிங்க.
மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவே சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி மிக உயர்வானதாகும். வருடத்திற்கு இருபத்தி நான்கு முதல் இருபத்தஞ்சு ஏகாதசிகள் வருங்க. இவை அனைத்திலும் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் மார்கழியில் வரும் வைகுண்ட ஏகாதசி ஒரே ஒரு நாள் விரதம் இருந்தால் கூட வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த பலன் நமக்கு கிடைக்குங்க. ஏகாதசி விரதம் பாவங்களை போக்கி பல மடங்கு புண்ணிய பலன்களை அள்ளி தரக்கூடியதுங்க. இறுதியாக வைகுண்டத்தில் பெருமாளின் திருவடியில் இடமளிக்கக்கூடியது வைகுண்ட ஏகாதசிங்க. அதனால்தான் இதை மோட்ச ஏகாதசி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் எப்படி மேற்கொள்வது அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க. ஏகாதசி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா,
டிசம்பர் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தோரு நிமிடத்துக்கு ஆரம்பித்து ஏகாதசி திதி முடிகிற நேரம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பத்தோராம் தேதி புதன்கிழமை அதிகாலை ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரைக்கும் இருக்குங்க.
தசமி திதியிலே நம்ம விரதத்தை துவங்கிடணுங்க. அன்று பார்த்தீங்கன்னா பகல் பொழுது மட்டும் நம்ம உணவு சாப்பிட்டுட்டு விரதத்தை ஆரம்பிச்சிடணுங்க. மதியம் இரவெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. உங்களால் அது முடியல, என்னுடைய உடல்நிலை அந்த அளவு இதுவாக இல்லை, ரெண்டு வேளை சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்லாங்க. மத்தியானம் வரைக்கும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கூட விரதத்தை ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா காலை இரவு அந்த நேரம் நீங்கள் சாப்பிட்டு கூட ஒரு வேளை நீங்கள் அந்த மதியம் மட்டும் விட்டுறணுங்க. இந்த ரெண்டு வேளை கூட சாப்பிட்டுட்டு நம்ம விரதத்தை அப்படியே ஆரம்பிச்சிடலாங்க. மறுநாள் பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசி
டிசம்பர் முப்பதாம் தேதி.
அன்று பார்த்திங்கன்னா காலையிலேயே நா நாலு நாற்பத்தஞ்சுக்கே எல்லா பெருமாள் கோயிலையும் சொர்க்கவாசல் திறப்பு இருக்குங்க.
நீங்கள் அந்த சொர்க்கவாசல் திறப்பை போய் கண்டிப்பாக பார்க்கணுங்க. அதன் வழியாக நம்ம பெருமாளை சேவிச்சோன்னா அந்த அன்னைக்கு பரமபத வாசல், சொர்க்கவாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பெருமாள் கோயிலையும் திறப்பாங்க. அந்த வழியாக பெருமாளை கூட்டிகிட்டு வருவாங்கங்க. அந்த கண்கொள்ளா காட்சியை, அந்த தரிசனத்தை நம்ம பார்த்துட்டு நம்ம விரதத்தை அப்படியே ஆரம்பிச்சிடலாங்க. வைகுண்ட ஏகாதசி விரதம் அன்று முழுவதும் நம்ம விரதம் இருக்கணுங்க. ஏதாவது நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம அந்த பூஜையில் வச்ச அந்த தீர்த்தம் இருக்குது பார்த்தீங்களா, துளசி போட்ட தீர்த்தம், அதை தாங்க நம்ம குடிச்சுக்கணும். இல்லை என்னால் முடியல, ரொம்ப உடல் உபாதைகள் இருக்குது அப்படின்னா பழங்கள் எடுத்துக்கலாம், பால் எடுத்துக்கலாங்க. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெருமாள் படத்துக்கு துளசி மாலை கண்டிப்பாக சாத்தணுங்க. துளசி தீர்த்தம் வைக்கணும். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், இனிப்பு பதார்த்தம் வச்சு நம்ம படைக்கணுங்க. விரதம் இருக்கிறவங்க வெறும் அந்த துளசி தீர்த்தம் மட்டும்தாங்க அந்த அன்னைக்கு முழுசாக எடுக்கணும். இப்போது எந்த நாளில் நம்ம கண் விழிக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா
டிசம்பர் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை
சர்வ வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தாங்க. அன்னைக்கு இரவு முழுவதும் நம்ம கண் விழிக்கணுங்க. அந்த அன்னைக்கு என்ன பாராயணம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு நாமாவளி, விஷ்ணு நூற்றி எட்டு போற்றி, விஷ்ணு காயத்ரி போன்ற நாமங்களை நம்ம பாராயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கலாங்க. இதில் ஒரு மந்திரம் இருக்குங்க. இந்த மந்திரத்தை நம்ம சொன்னால் ரொம்ப விசேஷங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணனே நமக அப்படின்னு உங்களால் எவ்வளோ தரம் முடியுதோ அவ்வளோ தரம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. அன்று முழுவதும் இரவு முழுவதும் கூட இந்த மந்திரத்தை சொன்னால் ரொம்ப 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 விசேஷங்க.
டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி புதன்கிழமை
துவாதசிங்க. அன்று காலை சூரிய உதயத்துக்கு முன்னாடியே நீங்கள் சமையல் செய்யணுங்க. சாம்பார், கூட்டு, பொரியல், அவியல் அப்படின்னு உங்களால் என்ன முடியுதோ எல்லா வகையும் நம்ம செய்யணுங்க. அப்படி செய்யும்போது அந்த சமையலில் முக்கியம் இடம் பெற வேண்டியது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், அகத்திக்கீரை, சுண்டைக்காய், இது கண்டிப்பாக அதில் இடம் பெறணுங்க. ஏன்னா இதை வச்சு நம்ம கண்டிப்பாக இந்த பொருளை வச்சு தாங்க நம்ம சமையல் பண்ணி சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வாழை இலை விரித்து நம்ம படைக்கணுங்க. படைத்த அந் சுவாமிக்கு படைத்தவுடனே அதை நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கிட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாங்க. ஆனால் விரதத்தை முடிச்சுக்கலாம். துவாதசி அன்னைக்கு பகல் முழுவதும் நீங்கள் தூங்கக்கூடாதுங்க. மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு விளக்கேற்றிட்டு மறுபடியும் நீங்கள் திருமாலை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்கலாங்க. ஏன் அந்த மூணு காய்கறி முக்கியமாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் நாள் முழுவதும் நீங்கள் விரதமாக இருந்தனால நம்ம வயிறு வந்து ரொம்ப இதுவாக இருக்குங்க. இந்த சுண்டைக்காய், நெல்லிக்காய், அகத்திக்கீரை அந்த இதுவை நம்ம சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு எனர்ஜி கொடுத்துருங்க. இப்படி தாங்க நம்ம வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கணும். இதுதாங்க கரெக்டான முறை.
இந்த காய்கறியில் ஏதாவது உங்களுக்கு கிடைக்கலன்னா பரவாயில்லைங்க, ஒரு கீரை வகையை சேர்த்துக்கிட்டால் கூட போதுமானதுங்க. யாரெல்லாம் விரதம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள், வயதானவர்கள் இவங்கெல்லாம் அவங்க உடல் நலத்தை மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி விரதம் இருந்தால் போதுமானதுங்க. மற்றவர்கள் எல்லாரும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாங்க. இப்போது மாதவிடாய் காலத்தில் நாம் எப்படி விரதம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சந்தேகங்கள் வருங்க. பெண்களுக்கு மாதவிடாய் காலமாக இருந்துச்சு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கோயிலுக்கு செல்ல வேண்டாங்க, வீட்டில் பூஜை அறையிலையும் போக வேண்டாம். மற்றபடி நான் ஒரு மந்திரம் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மந்திரத்தை அவங்க மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்தால் கூட போதுங்க. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து பூஜை பண்ணுற அதே பலன் பெண்களுக்கும் கிடைக்குங்க. பிறப்பு இறப்பு தீட்டு இருப்பவர்கள்லாம் நாங்களாம் எப்படி விரதம் இருக்கிறது அப்படின்னு ஒரு சந்தேகம் வருங்க. இந்த பிறப்பு இறப்பு தீட்டு இருப்பவர்கள்லாம் அவங்க குடும்ப வழக்கப்படி நீங்கள் முடிவு செஞ்சுக்கலாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா பதினாறாம் நாள் காரியம் முடிஞ்சு முப்பதாவது நாள் மோட்ச தீபம் போட்டு விட்டாலே நெருங்கிய உறவாக இருந்தாலும் தூரத்து உறவாக இருந்தாலும் விரதம் போன்றவற்றை இருப்பதில் தவறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கிறனால நமக்கு சகல ஐஸ்வர்யம், மன நிம்மதி, உடல் ஆரோக்கியம், தீராத கடன்கள் அடையும், தீராத பிரச்சனை தீரும். இது எல்லாத்துக்கும் மேலே அந்த பெருமாளோட காலடியில் வைகுண்ட பதவி நமக்கு கிடைக்குங்க. இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணுங்க? இதுதான் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கிறதுக்கான பலன்கள்ங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் தரேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.